Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 5ல் பகுதி 1 கசடற மொழிதல். அதில் இயல் 5 வந்து கசடற மொழிதல், அதில் பகுதி 1 கல்வியில் சிறந்த பெண்கள் உரைநடை. பெண்களின் கல்வி பற்றி வில்லுப்பாட்டு நடையில் பார்ப்போம். சங்ககால பெண்பாற் புலவர்கள் சிலர்: ஔவையார், ஓக்கூர் மாசாத்தியார், அதிமந்தையார், வெண்ணிய குயந்தியார், பொன்முடியார், அல்லூர் நல்முல்லையார், நக்கண்ணையார், காக்கைப்பாடினியார், வெள்ளி விதியார், காவற்பெண்டு, நப்பசலையார். சமண மதமும் புத்த மதமும் வளர்ந்த காலத்திலேயே மாதவி மகள் மணிமேகலை கல்வி கற்ற பெண்ணாக இருந்தாங்க. பக்தி இயக்கம் வளர்ந்த காலத்திலேயே காரைக்கால் அம்மையார், ஆண்டாள் முதலிய பெண்கள் நாம் இறைவனுக்கு பாமாலை சூட்டினார்கள். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாய வினை முடக்க எழுந்தவர் தந்தை பெரியார். முடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடிமுழக்கம் செய்தவர் பாரதிதாசன். 1882ல் ஷட்டர் குழு முதல் முதலில் பெண் கல்விக்கு பரிந்துரை செய்தனர். அந்த அறிக்கையின்படி மராட்டிய மாநிலத்தில் ஜோதிரன் பூலே, சாவித்ரி பூலே இணையர் முதல் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினாங்க. இந்தியாவில் குழந்தையை பாதுகாப்போம் என்ற அமைப்பு நிறுவி 80,000 குழந்தைகள் கல்வி பெற உதவி செய்து 2014இல் நோபல் பரிசு பெற்றவர் கைலாஸ் சத்யார்த். பெண் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தி அதற்கான போராடிய வீரச்சிறுமி மலாலா நோபல் பரிசு பெற்றார். பெண்மை புரட்சி முத்துலட்சுமி 1886 1968. தமிழகத்தில் முதல் முதலாக பெண் மருத்துவரானவர் முத்துலட்சுமி அவர்கள். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை, குழந்தை திருமண தடை சட்டம் ஆகியவை நிறைவேற காரணமாக இருந்தவர். அடையாற்றில் 1930இல் அவ்வை இல்லம், 1952இல் புற்றுநோய் மருத்துவமனை ஆகியவற்றை நிறுவியவர். ரெண்டாவது பெண்மை உயர்வு பண்டித ராமாபாய். பெண்மைக்கு புரட்சி செய்தவர் முத்துலட்சுமி. அது மாதிரி பெண்மை உயர்வுனா பண்டித ராமாபாய். அவருடைய காலம் 1858 முதல் 1922. இவர் சமூக தன்னார்வலர், தடைகளை மீறி கல்வி கற்று பண்டிதராகியவர், பெண்களின் உயர்வுக்கு துணை நின்றவர். பெண்மை துணிவு. பெண்மை துணிவு யாருன்னா மூவாலூர் ராமாமிர்தம். இவருடைய காலம் 1883 டு 1962. தமிழகத்தின் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க அரசியல் செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்ற துணை நின்றவர்.
தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையே இவரின் பெயரிலேயே வழங்கப்படுகிறது. அடுத்து பெண்களின் சிறப்பு யாருன்னா ஐடாஸ் சோபியா ஸ்கட்டர். பெண்கள் மருத்துவர் ஆவதை மருத்துவ உலகமே விரும்பாத காலத்தில் மருத்துவராகி தமிழகத்திற்கு வந்து வேலூரில் இலவச மருத்துவம் அளித்தவர். பெண்மை அறிவு சாவித்திரிபாய் புலே. 1848இல் பெண்களுக்கென தொடங்கப்பட்ட பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியவர். இவரே நாட்டின் முதல் பெண் ஆசிரியர். மலாலா. பாகிஸ்தானில் பெண் கல்வி வேண்டும் என போராட்டம் களத்தில் இறங்கிய போது மலாலாவின் வயது 12, 1997. பெண் கல்வி ஊக்குவிப்பு திட்டங்கள் ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் பட்ட மேற்படிப்பிற்கு உரியது. அதுக்கப்புறம் சிவகாமி அம்மையார் கல்வி உதவி திட்டம், கல்வி திருமண உதவித்தொகை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. காண்க tavicaspedia.in. தனித்தமிழில் சிறந்த நீலாம்பிகை அம்மையார் 1903 to 1943. Maraimalai அடிகளின் மகள் ஆவார். தந்தையைப் போலவே தனித்தமிழ் பற்றுடையவர். இவரது தனித்தமிழ் கட்டுரை, வடசொல் தமிழ் அகரவரிசை, முப்பெண்மணிகள் வரலாறு, பட்டினத்தார் பாராட்டிய மூவர் ஆகிய நூல்களில் தனித்தமிழில் எழுத விரும்புவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக விளங்குகின்றன. கோத்தாரி கல்விக்குழு. 1964ஆம் ஆண்டு கோத்தாரி கல்விக்குழு தன் பரிந்துரையில் அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வியை வலியுறுத்தியது. சாரதா சட்டம். பெண் முன்னேற்றத்தின் தடைக்கல்லாய் இருப்பது குழந்தை திருமணம். எனவே அதை தடுக்க 1929ஆம் ஆண்டு சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஈதா ராஜேஸ்வரி அம்மையார் 1906 முதல் 1955. தமிழ் இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளிலும் சிறந்து விளங்கியவர். திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் போன்ற நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் குறித்தும் சொற்பொழிவு ஆற்றியுள்ளார். ராணி மேரி கல்லூரியில் அறிவியல் பேராசிரியராக பணியாற்றினார். சூரியன் பரமாண புராணம் போன்ற அறிவியல் நூல்களையும் எழுதியுள்ளார். இதான் நம்ம இன்னைக்கு 9ஆம் வகுப்பு இயல் 5 கற்சட மொழிதல பகுதி 1 என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வியில் சிறந்த பெண்களோட சொல்கிறாங்க. இது எப்படி சொல்கிறாங்கன்னா, சங்ககால புலவர்கள் பற்றியும் சங்ககால பெண் புலவர்கள் பற்றியும் அப்புறம் இந்தியாவிலையும் வெளிநாட்டிலையும் பெண்களின் கல்வியை விளக்குணங்களை பற்றியும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி notes எடுத்து படிங்க, கண்டிப்பாக படிக்கலாம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.